நம்ம எல்லாம் கூடுகிறது. நீங்கள் பிறந்தநாள் விருந்து கொடுத்தாலும் சரி, கறி விருந்து கொடுத்தாலும் சரி, நீங்கள் என்ன தான் அந்யோன்ய ஐக்கியத்தில் ஒரு விருந்து கொடுத்தாலும் சரி, திருவிருந்து தேவ சமூகத்தில் எடுத்தாலும் சரி, திருவிருந்து ஒரு பக்குவம், உங்கள் வீட்டில் நடக்கிற விருந்து ஒரு பக்குவம், உங்கள் இனஜனத்தில் நீங்கள் கலந்து கொள்கிற விருந்து ஒரு பக்குவம், சமுதாயத்தில் கலந்து கொள்ளக்கூடாத விருந்துகள் ஒரு பக்குவம். எல்லாவற்றையும் நிதானித்து பார்த்து நீங்கள் தீர்மானிங்க, வருகையில் நான் எடுத்துக்கொள்ளப்படணும். எதை செஞ்சாலும் வருகையை மனசில் வச்சுன்னு செய்யுங்க. நம்ம எல்லாம் கூடுறதே வருகைக்கு தான். ஒரு மார்க்கம் தப்பு, ஒரு மார்க்கத்துக்காக ஜனங்களை சேர்க்காதிருங்கன்னு வேதம் சொல்லுது. வருகைக்கு தான், பரிசுத்தப்படுத்த தான் சபையை கர்த்தர் எழுப்புகிறார். வருகைக்கு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும். இந்த வருகையில கைவிடப்பட்டா முடிந்தது கதை. இப்பவே நமக்கு நம்முடைய ஜப குறிப்பே நமக்கு உபத்திர காலமா இருக்கு. இது எப்போ கர்த்தர் தான் சாதிச்சு செஞ்சு முடிச்சாரோ, எப்போ இந்த ஹவுசிங் லோன் முடியுதோ, எப்போ இந்த எஜுகேஷன் லோன் இந்த பசங்க படித்து முடிக்கிறாங்களோ, எப்படி திருமணம் நடைபெறுகிறதோ, எப்பொழுது திருமணமானவர்கள் சொல்லுவாங்க என் பிள்ளைக்கு எப்பொழுது பிரசவிக்குதோ, எப்போ இது வாழ்க்கை ஃபுல்லாக இந்த ஜப குறிப்பு ஓடிக்கொண்டே இருக்கும். பிள்ளைக்கு போய் அப்புறம் பேரன் பேத்தி வரைக்கும் நம்ம ஜெபம் பண்ணி கொண்டு தான் இருப்போம். இது தொடர்கதை, இது முடிவே கிடையாது. நம்ம ஜபத்துக்கு முடிவே கிடையாது. தேவைகள் தான் ஜபமாக இருக்குது. அதுக்கு மேலே ஒரு வாழ்க்கையை கற்று வச்சிருக்காருன்னு சொல்ல வரேன். தேவைகள் கழித்து நீங்கள் யோசித்து பாருங்க, ஏஞ்சி போயிடுவீங்க எல்லாம். நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படிதான். இயேசு நாமத்தில் பிதாவே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அப்போ வந்ததெல்லாம் ஜபத்துக்கு வந்தேன். ஜபத்துக்கு நீங்கள் தனி ஜபம் வந்தாலும் சரி, அல்லது கூட்டத்துக்கு வந்து ஜபம் பண்ணிக்கிட்டாலும் சரி, தேவைகளை சொல்லி ஜெபிக்கிறீங்க, தேவைகளுக்காக ஜெபித்து கொள்ளும்படி வருகிறீங்க. ஜெபிக்கிறவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களுக்காக எதுக்காக நான் ஜெபம் பண்ணணுமா? நம்ம அதை சொல்கிறோம். ஊழியக்காரர் சொன்னால் அதிகமாக கேட்பார் கர்த்தர்னு. கேட்டோன்னே இயேசுவையும் பார்க்கறதில்ல, ஊழியக்காரையும் பார்க்கறதில்ல, நாபால் மாதிரி போயிடுறது. தனி ஜபத்துலேயும் அப்படி தான் நடக்குது. எல்லாமே ஒரு பத்து நிமிஷத்தில் கேட்டுடலாம். கேட்டதே பத்து வருஷம் திருப்பி மறுபடியும் ரிப்பீட் பண்ண போகிறோம். சொந்த வீடு தான் மாதத்தில் முதல் வாரம் கேட்டாச்சு. டெய்லி கேட்டால் தான் கொடுப்பாருன்னு ஒருத்தன். டெய்லி வீடு கிடைக்கிற வரைக்கும் கேட்டுக்கினே இரு, கேட்கிற அவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், அவ்வளோதான் தெரியும். அப்புறம் கேட்டு முடிச்சோன்னே ஏஞ்சி போயிடுவான். போக கடவன், நடக்க கடவன், ஓட கடவன்ற மாதிரி ஆகிடும். அப்புறம் வாழ்க்கை தேவைகளுக்கு மட்டும்தான் தேவன், அதுக்கு முடிவே கிடையாது. இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது மாதிரி தேவனுடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, என் தேவைகளுக்கு முடிவில்லை. எனக்கு முடிஞ்சோடனே என் பையன், பையனுக்கு முடிஞ்சோடனே அவன் பையன். அப்புறம் எல்லாரும் என்னை மறந்து போயிட்டானா அதுக்கும் ஜெபம். என்னை எல்லாம் மறந்து போட்டான்னு நன்றி கெட்ட படுபாவீங்க. ஆண்டவரே என்னை நினைத்தரலும், எடுத்துக்கிட்டுமாப்பா, ஆ இன்னும் வாழணும். அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போனால் தான் தேவனை எடுத்துக்கொள்ளும்.